ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநாரலை போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலப்புருஷ சக்கரத்தின் ரெண்டாம் இடம், தனா குடும்ப வாக்குஸ்தானம், சுக்கிரனின் ஆட்சி வீடு. நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் முக்கியமான ஒரு தகவலை பார்க்க போகிறோம். இது வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பிரயோஜனப்படும். ரிஷபராசியில் பிறந்தவங்க எப்போ வேணாலும் இந்த வீடியோ படி நீங்கள் பலன்களை தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வம் குலதெய்வம் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு குலதெய்வம் அருள் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். பிரச்சனை இருக்கும், ஆனால் அது நீடித்து இருக்காது. அதனால் பெரிய தாக்கம் இருக்காது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு பண்ணுறது குலதெய்வம் தான். ரிஷபராசி ரிஷபராசிக்கு குலதெய்வம் எப்படி சார் பார்க்கலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுபோக குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்குற பலன்கள், குலதெய்வ வழிபாடு, மற்ற தகவல்லாம், முக்கியமான தகவல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஏற்கனவே பார்க்குறவங்க ரிட்டன் வியூவர்ஸுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்களுக்கு கோடான கோடி நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜோ இல்லைன்னா டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுங்க. குலதெய்வம் கோள்கள் செய்யாததை குலதெய்வம் செய்யும். கோள்கள்னால் கிரகங்கள். கிரகங்கள் செய்யாமல் போனாலுமே குலதெய்வம் வந்து உங்களை காப்பாற்றும். குலதெய்வம் தான் குடும்பத்தை வழிநடத்தும். குடும்ப அபிவிருத்தி, குடும்ப விருத்திக்கு வந்து குலதெய்வம் தான். நம்ம பிள்ளைங்க, பேரன் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னா குலதெய்வம் வழிபாடு பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு தடவைனாச்சும் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். சரி நேயர்களே, குலதெய்வம் எப்படி சார் உருவாச்சு அப்படின்னா, தகப்பன் வழியில் தான் குலதெய்வம், தாய் வழியில் அல்ல. தகப்பன் வழியில் கொண்டாடுற தெய்வம் தான் குலதெய்வம். அப்பா, தாத்தா, தாத்தாக்கு தாத்தா, தாத்தாக்கு பாட்டே முப்பாட்டே, இப்படி பரம்பரை வழியில் வர்றதான் குலதெய்வம். சரி, அந்த குலதெய்வம் எப்படி சார் அப்படின்னா, சில பேருக்கு வந்து சில தெய்வங்கள் வந்து மன்னர் காலத்துலேருந்தே இருக்கும். அது அந்தந்த காலத்துலேருந்தே அது கோயிலுக்கு கட்டி அது கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு பாரம்பரியமாக கொண்டு வந்திருப்பாங்க. சில பேர் பிடிமண்ணை எடுத்து குலதெய்வமாக கொண்டாடி இருப்பாங்க. பிடிமண்ணை எப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போய் அங்கே வேண்டிட்டு அந்த பிடிமண்ணை எடுத்துகிட்டு அவங்க ஊரில் வச்சு அதுக்கு உரு ஏற்றி பூஜை புரகாஸ் புரஸ்காரம் வழிபாடு பண்ணி அதை குலதெய்வமாக கொண்டாடுவாங்க. இப்போ இந்த காவல் தெய்வங்கள்லாம் அந்த பிடிமண்ணை எடுத்து தான் வச்சுருப்பாங்க. இப்போ ஊர் முழுக்க பார்த்தோம்னா கருப்பசாமி கோயில் இருக்கும், முனீஸ்வரர் கோயில் இருக்கும், நிறையா இப்படி காவல் தெய்வங்கள் நிறைய இருக்குது. சரி, ஐயனார் கோயில் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து இந்த பிடிமண்ணை தான் எடுத்துகிட்டு வருவாங்க. சரியா, பிடிமண்ணை எடுத்துகிட்டு ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல எடுத்துகிட்டு வந்துட்டு பயபக்தியோட அதை வச்சு அந்த இடத்துல கோயில் எழுப்பி பரம்பரையாக கும்ப கும்பிடுவாங்க. இது ஒரு வகையான வழிபாடு. அதுபோக ஊரில் நல்லா வாழ்ந்துருப்பாங்க. நல்லா வாழ்ந்து மக்களுக்காக வாழ்ந்து அவங்க இறந்துருப்பாங்க. அவங்கள நினச்சி ஒரு கோ ஒரு பீடம் கட்டி அதை வந்து பரம்பரை பரம்பரையாக வழிபாடு பண்ணுறது ஒரு அமைப்பு இருக்குது. அப்படி நிறைய இருக்குது. இப்போ மதுரை பாண்டி முனீஸ்வரர் கதை கூட அப்படித்தான். அவர் வந்து மனிதனாக வாழ்ந்தவர் தான். மனிதனாக வாழ்ந்து மக்களுக்கு நல்ல காரியம் பண்ணி ஒரு காரணத்தால் அவர் வந்து ஒரு இடத்துல இறந்துட்டார். அதை நினைவாக வச்சு கும்பிட்றாங்க. அது பரம்பரை பரம்பரையாக கும்பிட்றதுனால அப்படி வழிபாடும் இருக்குது. ஸோ குலதெய்வ வழிபாடுங்கிறது வந்து ஆகம முறைப்படியும் இருக்குது, இந்த பரம்பரை வழிப்படியும் இருக்குது. மனிதனாக வாழ்ந்து தெய்வமாக மறந்தவர்கள், இந்த காவல் தெய்வங்கள்லாம் பெரும்பாலும் மனிதனாக வாழ்ந்தவங்க தான். சரியா நேர்களே? இப்படி நிறைய சொல்லலாம். இந்த பேச்சியம்மன், பேச்சியம்மன் வந்து பிள்ளை வரம் கொடுக்கறது. பிள்ளை வரம் கொடுக்கணும்னா பேச்சியம்மனை தான் கும்பிடணும். அந்த பேச்சியம்மன் வந்து அந்த ஊரில் மருத்துவச்சியாக இருந்தது தான். ஊரில் மருத்துவச்சியாக இருந்து அந்த அம்மா மறைஞ்சு அந்த அம்மா வச்சு கும்பிட்றது தான் பேச்சியம்மன் வழிபாடு. ஸோ இப்படி ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு புராணம் இருக்குது, வழிபாடு இருக்குது, செவி வழி கதை இருக்குது. ரைட்டு. இப்போ வந்து குலதெய்வம், குலதெய்வத்தை வந்து ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாமா சார்னா கண்டுபிடிக்கலாம். இப்போ ரிஷபராசியில் பிறந்திருக்கிறீங்க, ரிஷபராசியில் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. லக்கணங்கிறது ரொம்ப முக்கியங்க, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் பழைய வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன். லக்கணத்தை முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. லக்கணம் தெரியாமல் வந்து கோச்சார பலன்கள் கேட்க முடியாது. நீங்கள் டிவியில் கேட்டாலும் சரி, யூடியூப்பில் கேட்டாலும் சரி, பேப்பரில் படித்தாலும் சரி, லக்கணம் தெரிஞ்சிருக்கணும். லக்கண ரீதியாக எந்த ஜோதிடர் பலன் சொல்கிறாரோ அதுதான் உங்களுக்கு சேரும். போதி ஜோதிடத்தில் மேக்ஸிமம் நான் லக்கண ரீதியாக தான் பலன் சொல்லுவேன். ராசியும் லக்கணத்தையும் மேட்ச் பண்ணணும். உங்கள் நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், கார்த்திகை, இல்லைன்னா மிருகசீரிசம், இந்த மூணு நட்சத்திரத்தையும் வச்சு நீங்கள் பிறந்த ராசி ரிஷப ராசி, லக்கணம், இந்த மூணையும் வச்சு மேட்ச் பண்ணி பலன் சொன்னால் தான் பலன் ஓரளவு நிற்கும். ஜாதகத்தை பார்க்காம பலன் சொல்கிறது அப்படி தான் சொல்ல முடியும். ரைட்டு. அது வந்து ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அந்த உண்மை நிலவரத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. யார் சொல்கிறதுல வந்து அந்த உண்மையின் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். சரியா நேரில் இன்றைக்கி எல்லாருமே வீடியோ போடுறாங்க, எல்லாரும் தகவலை சொல்கிறாங்க. அது சாத்தியப்படுதா? சாமையான மக்களுக்கு சாத்தியப்படுதா? அவங்க வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் சாத்தியப்படுதாங்கிறது நீங்கள் ஆலோசனை பண்ணணும், சர்ச் பண்ணி பார்க்கணும். ரைட்டு. இப்போ வந்து குலதெய்வம் எப்படி சார் ஜாதகத்தில் பார்க்கணும்னா லக்கண ரீதியாக பார்க்கலாம். லக்கண ரீதியாக எப்படி சார் பார்க்கலாம் அப்படின்னா, லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் குலதெய்வம் தான். இப்போ இங்கே ரிஷபராசி கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. கன்னியாலத்துக்கு அஞ்சா அஞ்சாம் இடம் மகரம். மகரம் சார்ந்த கிரகங்கள் தான் குலதெய்வத்தை குறிக்கும். ஸோ லக்கணத்திலிருந்து அஞ்சாம் இடம், அதுபோல் லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் இடம் இஷ்ட தெய்வம். இப்போ நீங்கள் ரிஷபராசியில் பிறந்திருக்கிறீங்க. ரிஷபராசிக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொன்னோம்னா பெருமா ஐயனார் தான். சரியா? ஐயனார், பதினெட்டாம் படி கருப்பசாமி, இப்படி காவல் தெய்வங்கள் தான் வரும். சாஸ்தா, ஆஞ்சநேயர், இப்படி தெய்வங்கள் தான் வந்து உங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வமாக இருக்கும். பொதுவாக ரிஷபராசியில் இருக்கிறவங்க இது மாதிரி தெய்வத்தான் மனப்பூர்வமாக வணங்குவாங்க. இஷ்ட தெய்வம் வேற, குல தெய்வம் வேற. இஷ்ட தெய்வம்னா என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு கோயிலுக்கு அடிக்கடி போவோம். சில பேர் வருஷந்தோறும் திருப்பதிக்கு போவாங்க, சில பேர் வருஷந்தோறும் திருச்செந்தூருக்கு போவாங்க. அது இஷ்ட தெய்வம். அந்த அந்த கோயிலுக்கு போட்டுக்கிட்டா அவங்க வாழ்க்கையில் நல்லது நடக்கும், மன நிறைவாக இருக்கும். குலதெய்வங்கிறது வந்து பரம்பரையாக வர்றது, அதை நம்ம தவிர்க்கவே முடியாது, வணங்கியே ஆகணும். சரியா? பரம்பரையாக வர்றது அதுதான் குலதெய்வம். அதுபோக ஊர் காவல் தெய்வம் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஊரில் இருக்கிறோம். ஒரு ஊரில் இருந்தோம்னா அந்த ஊரில் வந்து அம்மனுக்கு வந்து விழா எடுத்து கொண்டாடுவாங்க. அது வந்து அந்த ஊர் காவல் தெய்வம். இப்போ இருக்கங்குடி இருக்குன்னா இருக்கங்குடி மாரியம்மனுக்கு வந்து விழா எடுப்பாங்க. அப்போ அந்த இருக்கங்குடி காக்கிறது வந்து இருக்கங்குடி மாரியம்மன் தான், ஆத்தோரம் இருக்கிறா. அந்த அம்மனை வந்து கொண்டாடணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அம்மனும் நம்மளை காப்பாற்றுவா, நம்ம இருக்கிற இடத்த காப்பாற்றுவா, நம்மளே சேர்த்து காப்பாற்றுவா. ஸோ ஒரு மனிதனுக்கு மூணு தெய்வங்கள் காப்பாற்றுது: குலதெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம். காவல் தெய்வங்கிறது நம்ம இருக்கிற இடத்துல நடக்கிற தெய்வம். சரி, இருக்கிற இடத்துல இருக்கிற தெய்வம். அதுக்கு தான் வந்து விழா எடுக்கிறாங்க. பொங்கல் விழான்னு சொல்லுவாங்க, சில இடத்துல கொடம்பாங்க, இப்படி சில பேரில் விழா எடுக்கிறாங்க. சரியா நேர்களே? ஸோ ஒரு மனிதன் வந்து மூணு தெய்வத்தை மீறி எந்த காரியம் செய்ய முடியாது. இந்த காவல் தெய்வம், ஊர் தெய்வம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஊர் தெய்வம் அந்த விசேஷ தினங்களை நம்ம ஊரை விட்டு வெளியே போக முடியாது. கொடி தடம்பாங்க, கொடியை கட்டி விட்டுருப்பாங்க. கொடி தடை ஊருக்குள்ளே தான் இருக்கணும். கொடியை இறக்கணும் பின்னாடி தான் வெளியூருக்கு போக முடியும். இப்படி நிறைய சம்பிரதாயம் இருக்குது தெய்வ வழிபாடில். அதில் வந்து இப்போ நம்ம குலதெய்வத்தை எப்படி ஜாதக ரீதியாக பார்க்கலாம் அப்படின்னமா, இப்போ குலதெய்வம் வந்து ஒரு நாலு இடத்துல இருக்குதுங்க. மலைப்பாங்கான இடம், நீர் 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 சார்ந்த இடம், நிலம் சார்ந்த இடம், காற்று சார்ந்த இடம். இந்த நாலு இடத்துல குலதெய்வம் இருக்குது. சிம்மம், மேசம், லக் தனுசு, இது வந்து லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. சிம்மம், மேசம், தனுசு இந்த லக்கணம் இந்த லக்கணத்தில் கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் வந்து மலைப்பாங்கான இடத்துல இருக்கும். அந்த கோயிலை சுற்றி மலை இருக்கும், இல்லைன்னா மலைக்கு மேலே அந்த தெய்வம் இருக்கும். ரிஷபம், கன்னி, மகரம் இந்த ராசியில் கிரகம் இருக்குது. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடமா வந்து அந்த ராசியில் கிரகம் இருக்குன்னா அந்த தெய்வங்கள், அந்த கிரகம் சார்ந்த தெய்வங்கள் வந்து வயல்வெளியில் இருக்கும். வயக்காடு, வயல்வெளி. இப்போல்லாம் வீடுகளாக இருக்கும். வயல்லாம் அழிச்சிட்டாங்களே, வயல்லாம் வந்து இன்றைக்கி வந்து வீடாக மாறிடுச்சு, ஊருக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடம்லாம் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து அதில் கிரகம் இருந்துச்சுன்னா அந்த தெய்வங்கள் எங்கே இருக்கும்னா காற்றான இடத்துல இருக்கும், காற்றோட்டமாக இருக்கும், புழுதி காற்று அடிக்கும், காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். சரியா? இது மாதிரி இடத்துல அந்த தெய்வங்கள் இருக்கும். அடுத்து வந்து சொல்லியாச்சு, மலை சொல்லியாச்சு, நிலம் சொல்லியாச்சு, காற்று சொல்லியாச்சு. அடுத்து நீர், விருச்சிகம், கடகம், மீனம் இந்த லக்கணம் இந்த இடத்துல கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த தெய்வங்கள் வந்து நீர் சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கும். ஆறு பக்கத்தில், குளம் பக்கத்தில், கம்மா பக்கத்தில், ஏரி பக்கத்தில், கடல் பக்கத்தில், அதை சுற்றி ஏதோ ஒரு நீர்நிலை இருக்கும், தண்ணி இருக்கிற இடத்துல இருக்கும். சரியா? அட்லீஸ்ட் இந்த குளத்துக்கு முன்னாடி தெப்ப குளம்னாச்சும் இருக்கும். சரியா? சில கோயிலில் தெப்ப குளம்லாம் இருக்காது. ஆனால் பெரும்பாலும் மன்னர் காலத்து கோயிலில் தெப்ப குளம் இருக்கும். ஏன்னா அந்த தெப்ப குளத்தை வெட்டி தான் அந்த கோயிலே கட்டியிருப்பாங்க. தெப்ப குளம்னா என்னென்னா தோண்டி எடுக்கப்பட்ட மண் உள்ள இடம் தான். அந்த கோயிலுக்கு அவ்வளோ மண் தேவைப்பட்டிருக்கு. அது முன்னாடியே ஒரு இடத்துல தோண்டி எடுத்து அதை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அதை சரி பண்ணி படியெல்லாம் கட்டி தெப்ப குளமாக்கி தண்ணி நிப்பாட்டிடுவாங்க. அது வந்து அந்த இடத்துக்கு வந்து ஒரு நீர் ஆதாரத்துக்கு க ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். ஸோ இப்படிலாம் நிறையா இருக்குது. சரியா நேயர்களே? இப்படி நிறைய பேசிகிட்டே போகலாம். மதுரை வண்டியூர் தெப்பக்குளங்கிறது பெரிய தெப்பக்குளம். அந்த தெப்பக்குளத்தை தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதை சுற்றி இருக்கிற இடமெல்லாம் தண்ணி பஞ்சம் இல்லாமல் இருக்கும். போர் வாட்டரில் தண்ணி இருக்கும். அந்த நில நிலத்தடி நீர்மட்டம் வந்து எப்பவுமே மேலே இருக்கும். ஏன்னா தண்ணி ஃபுல்லாக நிற்கல. அது மாதிரி தான் அந்த தெப்ப குளத்தை எதுக்கு வெட்டினாங்கன்னா அந்த தெப்ப குளத்துல இருந்து மண்ணை எடுத்துகிட்டு தான் மீனாட்சி அம்மன் கோயில், அந்த பெரிய பெரிய கோயிலெலாம் கட்டியிருக்கிறாங்க அந்த காலத்தில். அதனால அந்த மண்ணு மண்ணை தோண்டி எடுத்த இடம் தான் தெப்பக்குளம். அந்த காலத்தில் ஜேசிபியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எப்படி தோண்டியிருப்பாங்க? மேனுவலாக தான் தோண்டியிருப்பாங்க, மேனுவலாக தான் தோண்டியிருப்பாங்க. எவ்வளோ யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி தான் ஜேசிபி வந்துடுது, கிட்டாச்சி வந்துருச்சு, அதை வச்சு இதெல்லாம் தோண்டுறோம். ஓகே, அதுக்குள்ளெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். நம்மளை காட்டிலே அறிவான ஆளுகள்லாம் நிறைய இருந்திருக்காங்க. நம்மளாம் அதில் வந்து பத்தில் ஒரு சதவீதம் கூட கிடையாது. விஞ்ஞானம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பெரிய பெரிய கோயில்கள், கோபுரங்கள்லாம் கட்டி அசத்திருக்காங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தஞ்சாவூர் கோபுரம் கட்டி அசத்திருக்கிறான். அந்த நிழல் வந்து கீழே விழாது, கோபுரத்தின் நிழல் கோபுரத்திலே விழும். பெரிய ஆச்சரியம். ரைட் நேயர்களே, இப்போ குலதெய்வத்தை வந்து ஜாதக ரீதியாக எப்படி கண்டுபிடிக்கலான்னு சொல்லியாச்சு. இப்போ வந்து குலதெய்வம் வந்து சூரியன் வச்சுக்கிருவோம். இப்போ சூரியன் ஒரு இடத்துல இருக்கிறாரு, அவர் வந்து நிலராசியில் இருக்கிறாரோ காற்று ராசியில் இருக்கிறாரோ ஏதோ ராசியில் இருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு லக்கணத்துக்கு. சூரியன் இருக்கிறவங்க சிவனை கும்பிடணும். சரியா? சிவன் தான் உங்களுக்கு குலசாமியாக இருப்பார். இது வந்து குலசாமியை கண்டுபிடிக்கிறது ஜாதக ரீதியாக. அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்தாருன்னா சிவன், சிவன் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் காலபைரவர், அக்னீஸ்வரர், முனீஸ்வரர், ஈஸ்வர பற்றப்பட்ட கிரகங்கள், வீரபத்திரர், இப்படி சிவன் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் இருப்பாங்க. அந்த கோயிலுக்கு போனால் விபூதி தான் பிரசாரம் கொடுப்பாங்க. அடுத்து அஞ்சாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாங்கன்னா அம்பாள் வழிபாடு தான். மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், இப்படி அம்மன் வழிபாடு நிறைய இருக்குது. இன்றைக்கி அம்மன் வழிபாடு ஏகப்பட்ட அம்மன் இருக்குது. முப்பிடாதி அம்மன், சரியா, வாராகி அம்மன், இப்படி ஏகப்பட்ட அம்மன் கோயில் இருக்குது. அந்த வழிபாடெல்லாம் ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்க பிறந்தவர்கள். செவ்வாய் இருந்தாருன்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருக்குது. குன்றுதோறும் முருகப்பெருமான் இருக்கிறாரு, ஏதோ ஒரு வீடு இருக்கும். அது போக சக்தி வடிவங்களும் இருக்கும். ஏன்னா முருகன் வந்து சக்தி வேலை தாங்கி இருக்கிறனால சக்தி சக்தி பீடங்களும் அந்த அஞ்சாம் இடத்துல செவ்வாய் செவ்வாய் இருந்தால் சக்தி பீடங்கள் உள்ள சாமிகள் அவங்க குலதெய்வமாக கும்பிடப்படலாம். அடுத்து புதன் இருக்கிறாருன்னா பெருமாள் தான். சரியா? பெருமாள் சம்மந்தப்பட்ட கோயில் இருக்கும். பெருமாள் நிறையா இருக்குது. சரியா? நிறைய பெருமாள் வந்து ஏகப்பட்ட பெருமாள் கோயில் இருக்குது. நூற்றி எட்டு திவ்ய தேசமும் இருக்குது. அதில் வந்து உள்ள கோயில் வந்து ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறவர்களுக்கு குலதெய்வம் அமையும். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறாரு. குரு இருந்தாருன்னா சித்தர்கள் தான், ஞானிகள், பெரிய பெரிய தபசிகள், முனிவர்கள், இவங்க வாழ்ந்துட்டு அவங்க வழிபாடாக இருக்கிற பீடங்கள். சரியா? இது நிறையா இருக்குது நாட்டில். ஜீவ சமாதி, சித்தர் பீடங்கள், மடையாளங்கள், அங்கெல்லாம் வந்து வழிபாடு இருக்கும். சரியா? இப்போ மேலும் சொல்ல வேண்டாம், நம்ம கோட்டூர் குருசாமி அவர்லாம் வந்து அங்கே ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து இதுதான் சமாதி தான், அங்கேயும் கும்பிட்றாங்க குலதெய்வமாக. இப்படி நிறைய இருக்குது ஊரில், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. அது ஜீவ சமாதி, சித்தர் சமாதி, இப்படி சொல்லிட்டே போகலாம். ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாருன்னா மகாலட்சுமி தான், லட்சுமி கடாட்சியம் உள்ள தெய்வம். சரியா? நிறைய இருக்குது லட்சுமி கோயில். அந்த லட்சுமி தேவியை அவங்க வந்து குலதெய்வமாக கும்பிடுவாங்க. சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் இருந்தாருன்னா அந்த குலதெய்வம் வந்து எப்படின்னா ஐயனார், சாஸ்தா, ஐயப்பன் இப்படி சொல்லலாம். சரியா? காவல் தெய்வங்கள் இவங்கெல்லாம் பதினெட்டாம் படி கருப்பசாமி, இது மாதிரி தெய்வங்கள் வந்து காவல் தெய்வங்களாக இருக்கும். ராகு இருக்கிறாரு. ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருன்னா மாசாணி அம்மன், பத்திரகாளி அம்மன், ருணகாளி, வண்டிமாகாளி, இப்படி பத்திரகாளி அம்மன் கோயில் நிறைய இருக்கும். மடப்புறத்து காளி, இப்படி ஏகப்பட்ட காளியம்மன் கோயில் இருக்குது. எல்லாமே உக்கிர தெய்வங்களாக இருக்கும். ஆக்ரோஷமாக இருக்கிற தெய்வங்கள் வந்து ராகு ஐந்தாம் இடத்துல இருந்தாருன்னா குலதெய்வமாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறார். கேது இருந்தாருன்னா வந்துங்களா இந்த சாமிகள் வந்து வெட்ட வெளியாக இருக்கும், பீடமாக இருக்கும். அந்த கோயிலுக்கு வந்து கோயில் கட்டி வச்சிருக்க மாட்டாங்க, மேற்கூரை இருக்காது. அதனால இதெல்லாம் வெட்ட வெளியில் சின்ன சின்ன பீடங்களாக இருக்கும். அப்படிப்பட்ட இடங்களை பார்த்துருப்போம் நம்ம. சரியா? ஊரோரம் காட்டோரம்லாம் இருக்கும், சின்ன சின்ன பீடங்கள் மாதிரி இருக்கும். அங்கே ஒரு அருவா இல்லைன்னா வேலை குத்தி வச்சுருப்பாங்க, ஒரு பீடம் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து ஐந்தாம் இடத்துல கேது இருந்துச்சுன்னா அது மாதிரி சாமிகள் இருக்கும். சரி, அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, துளசி மாடை, பேச்சு மாடை, என்னென்னமோ சாமி சொல்லுவாங்க, சரியா? சக்கையா சாமி, இப்படி இந்த ஊர்லேயே அந்த ஊர்லேயே வந்து முக்கியமான இருந்த ஆளுகளுடைய நினைவாக அந்த கோயிலெலாம் எடுத்து கும்பிடுவாங்க. அவங்களாம் அந்த ஊரை காக்கிற தெய்வங்கள் இருந்திருப்பாங்க, ஊர்க்காரங்களாக இருந்திருப்பாங்க. ஸோ இப்படி அவங்க கொஞ்சம் காலத்தில் ஒரு இரநூறு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் தெய்வமாக இருப்பாங்க, அவங்களை கும்பிடுவாங்க. ஸோ கேது இருக்கிறவங்களுக்கு லக்க லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறவங்களுக்கு குலதெய்வம் வந்து இப்படி ஓப்பன் வெளியில் இருக்கும். அதுக்கு கோயில் கோபுரமெல்லாம் இருக்காது. ரைட் நேரில் இப்படி வந்து நிறைய சொல்லலாம், சரியா? இன்னும் வந்து ஜனன ஜாதகத்தை பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லலாம். அது ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். ஐந்து குடைவன், ஒம்பது குடைவன் எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கிறாங்க, எந்த ராசியில் அதிகமாக சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, எந்த நட்சத்திர சாரம் எடுத்திருக்கிறாங்க, இதெல்லாம் வச்சு உங்கள் குலதெய்வத்தை சொல்லிடலாம். அது போக குலதெய்வம் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்க வச்சு கும்பிடலாம். காமாட்சி அம்மன் விளக்க வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வச்சு இரவு எட்டு டு ஒம்பது காமாட்சி அம்மன் விளக்க தீபம் போட்டு தீபத்தில் வந்து வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், இலுப்பம்பூ எண்ணெய், சரியா? இந்த மூணு எண்ணெய் ஊற்றணும். மூணு எண்ணெயில் ஏதோ ஒரு எண்ணெயை ஊற்றி சாமி கும்பிடணும். தாயே எங்கள் குலதெய்வத்தை கண்ணில் காட்டு அப்படின்னு தொடர்ந்து சாமி கும்பிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக கனவுல அந்த தெய்வம் காட்சி கொடுக்கும். ஏன்னா குலதெய்வம் தெரியாமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கணும். குலதெய்வம் வந்து கண்ணில் காட்சி கொடுக்கும். அது பெண் தெய்வமாக இருந்தது, பெண் வந்துச்சுன்னா பெண் தெய்வம், ஆண் வந்துச்சுன்னா ஆண் தெய்வம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம குலதெய்வத்தை வச்சுக்கலாம். அது போக நிலைவாசல் இருக்குல்ல, தலைவாசல், வீட்டு வீடு வாடகை வீடு இருந்தாலும் சரி, சொந்த வீடு இருந்தாலும் சரி, நிலைவாசலில் வந்து சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சு மாவிலை தோரணம் கட்டி தியானம் பண்ணணும். அது எப்போன்னா வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு டு ஆறு அந்நேரம் நம்ம அதை பூஜை பண்ணோம்னா, பூஜை போய் பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி கற்பூரம் தூபம் காட்டினோம்னா குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வரும். நம்ம கனவு நமக்கு வந்து காட்சி கொடுக்கும். காட்சி கொடுக்கும்னு என்ன, கனவுல தெரியும், இல்லைன்னா யாரோ மூலியமாக ஒரு தகவல் கிடைக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அது நமக்கு வந்து ஒரு செய்தியை சொல்லும். அடுத்து வந்து நொச்சி இலை, நொச்சி இலை செடியை வாங்கி வீட்டில் வளர்க்கலாம். நொச்சி இலை செடியை வச்சு வாங்கி வீட்டில் வளர்த்தீங்கன்னா அந்த செடி வளர வளர குலதெய்வம் வந்து நமக்கு என்னென்னு தெரிஞ்சு போயிடும். அது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து குலதெய்வத்தை நமக்கு அடையாளம் கட்டிடும். ஸோ இப்படி நிறைய இருக்குது. குலதெய்வம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்குது. அப்புறம் பேர் வழி இருக்குது. பேர் பேர் வச்சுருப்பாங்க நம்ம குடும்பத்தில். நம்ம அப்பா, அப்பாவுடைய அப்பா, தாத்தா, நம்ம பங்காளிகள் பேர் இப்படிலாம் வரும். அதில் வந்து சில பேருக்கு மாரியப்பன், மாரிச்சாமி, மாரிச்செல்வம், இல்லை பொம்பளை பிள்ளைக்கு மாரியம்மா, சந்தன மாரி, இப்படி ஏதோ பேர் மாறி மாறின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மாரின்னு மையப்படுத்தி வந்துச்சுன்னா அவங்க குடும்பத்துக்கு வந்து மாரியம்மன் தான் குலசாமியாக இருக்கும். அதையும் கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது அவங்க அந்த குடும்பத்தை பார்க்கணும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க பேர் எப்படி இருக்குது, இப்போ இல்லை இதுக்கு முன்னாடி இருந்தவங்க தாத்தா, ப தாத்தாவோட தாத்தா, அவங்க பங்காளிகள் பேர்லாம் பார்க்கும்போது எந்த சாமியோட பேர் அதிகமாக வருதோ அந்த சாமியை வந்து குலதெய்வமாக எடுத்துக்கலாம். சரி, அது போக இந்த வீடியோ கேட்குற நேயர்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான வீடியோ தான். இந்த வீடியோ கேட்குற நேயர்கள், ரிஷபராசி நேயர்கள், உங்கள் குலதெய்வத்தை வந்து இதில் டைப் பண்ணுங்கள். ஏன்னா குலதெய்வத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவைனாச்சும் நினைக்கணும். குலதெய்வ படத்தை வச்சு வீட்டில் கும்பிடணும். டெய்லி கும்பிடுறது ரொம்ப நல்லது. சும்மா சாதாரணமாக கும்பிட்டாலே போதும். அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை சிவராத்திரி அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டு வரணும். நான் அதை அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, குலதெய்வத்தை நினைங்க, குலதெய்வத்து பேரை அடிக்கடி தடவை சொல்லுங்கள், குழந்தைகளுக்கு குலதெய்வ பேரை வைங்க.
இந்த வீடியோ பதிவில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் குலதெய்வம் என்னென்னு டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புங்க. நம்ம பேசுகிறத காட்டிலும் டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புறது வந்து ரொம்ப வலிமை வலிமை வந்தது. குலதெய்வத்து பேர் எழுதணும். ஸ்ரீராமஜெயம் எதுக்கு எழுத சொல்கிறாங்கன்னா, பள்ளிக்கூடத்தில் நல்லா படிக்கலான்னு ஒரு பையனை ஸ்ரீராமஜெயம் எழுதலாம் அப்படிம்பாங்க. ஸ்ரீராமஜெயம் எழுது நூற்றி ஒரு தடவை எழுதுனானா அந்த ராமஜெயம் பேர் எழுத எழுத அவனோட மனசுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும், ஓரளவு மனமாற்றம் இருக்கும், நல்லபடியாக போவான். அது மாதிரி குலதெய்வத்து பேரை எழுதி பழகணும். சரியா? தொட்டிச்சி அம்மன் அப்படின்னா தொட்டிச்சி அம்மன் தொட்டிச்சி அம்மன் ஒரு பதினெட்டு தடவை எழுதணும். சும்மா வீட்டில் இருக்கிற அன்றைக்கி ஒரு பேப்பர் எடுத்து ஒரு நோட் புக் அதுக்குன்னு போட்டுக்கணும். அதில் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிட்டு முதல் பிள்ளையார் சொல்லி போட்டுடணும். அதுக்கடுத்து தொட்டிச்சி அம்மன் துணை, தொட்டு ஓம் தொட்டிச்சி அம்மன் துணை, தொட்டிச்சி அம்மன் துணைன்னு ஒரு பதினெட்டு தடவை சும்மா இருக்கிற நேரத்தை எழுதிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குலதெய்வம் வந்து உங்கள் கூடயே இருக்கும். சரியா? பேசுறதை காட்டிலும் எழுதுறது தான் மனசில் நிற்கும். அதான் சொல்லுவாங்க, பசுமரத்தில் பசுமரத்தில் ஆணி அடித்த மாதிரி எழுத்து வந்து அப்படியே மனசில் நிற்கும். ரைட் நேயர்களே, இப்போ குலதெய்வ வழிபாடை குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்குன்னு சொல்லிட்டோம். அது ஆனாதி ஆனா பெண்ணான்னு சொல்லியாச்சு. அப்போ வந்து வழிபாடு, சரியா? வழிபாடு எப்படி சார்? சில பேருக்கு வந்து குலதெய்வத்தை கண்டே பிடிக்க முடியல சார், எனக்கு யாரும் சொல்லலை, எங்கள் அப்பனும் சொல்லலை, சித்தப்பனும் சொல்லலை, பெரியப்பனும் சொல்லலை, ஒருத்தரும் சொல்லலை. நானும் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி விளக்கு பூஜை பண்ணேன், சில காரியங்கள்லாம் பண்ணேன், என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பெருமாளை கும்பிடலாம். சரியா? பெருமாளை வந்து குலதெய்வமாக நினச்சி கும்பிடலாம். வேறு எதுவுமே தெரியாதவங்க பெருமாளை கும்பிடலாம். வேறு வழி இல்லாமல் இருக்கிறவங்க பெருமாளை கும்பிடுறது சிறப்பு தான். அதுபோக வந்து சில பேருக்கு குலதெய்வம் தெரியும், குலதெய்வத்தெல்லாம் கும்பிடுவாங்க, நல்ல பூஜை புனஸ்காரம் பண்ணுவாங்க, குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லதாக இருக்காது, வாழ்க்கையில் நல்வருத்தி இருக்காது, கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அது கர்ம பலன் அதிகமாக இருக்கும். அதுபோக அவங்க ஜாதகத்தில் வந்து சில கிரக அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த குலதெய்வ வழிபாடு அந்த அளவுக்கு அருளை கொடுக்காது. அது எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் ரிஷபராசியில் பிறந்திருக்கிறீங்க. ரிஷபராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடாது. எட்டாம் இடம்னா தனுசுல சனி பகவான் இருக்கக்கூடாது. உங்கள் ராசியில் சூரியன் சந்திரன் புதன் இருக்கக்கூடாது. சரியா? சூரியன் சந்திரன் புதன் ராசியில இருந்து ராசிக்கு எட்டாம் இடம் தனுசுல சனி பகவான் இருந்தாருன்னா குலதெய்வத்தோட அருள் கிடைக்காது. இந்த அமைப்பில் இருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக வந்து குலதெய்வத்தை நல்லா வழிபடணும். சரியா? குலதெய்வத்து கோயிலுக்கு போகணும், குலதெய்வத்தோட பேரை வைக்கணும், ரொம்ப செய்யணும். இது ஒரு முக்கியமான விஷயங்க. இது வந்து ஜாதகத்தில் சில பேருக்கு இருக்கும். இந்த வீடியோ பார்க்க இந்த வீடியோ கேட்குற நேயர்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஜாதகத்தை பார்த்தோம்னா இந்த அமைப்பு இருக்கும். ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருப்பார். ராசியில் அமாவாசை சந்திரன் கூட சூரியனும் புதனும் சேர்ந்துருப்பாங்க. இது நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஓகே, இப்படி ஜாதகத்தை வச்சியும் சில இதை சொல்லலாம். குலதெய்வத்தோட தோஷத்தை சொல்லலாம். குலதெய்வ தோஷமும் இருக்குது. இதெல்லாம் குலதெய்வம் தோஷம். இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் நம்ம வழிபாடு பரிகாரம் பூஜை பண்ணணும். ரைட் சார், குலதெய்வ வழிபாடு என்னைக்கு பண்ணலாம் சார்னா உங்கள் பிறந்த நட்சத்திரத்தை என்னைக்கு பண்ணலாம். கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரத்தில் என்னைக்கு என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தை என்னைக்கு பண்ணலாம். இல்லைன்னா சிவனுக்கு உரிய நாளில் பண்ணலாம். பிரதோஷம், சிவராத்திரி அன்னைக்கு பண்ணலாம். அடுத்து வந்து சிவராத்திரி அன்னைக்கு பண்ணலாம். மகா சிவராத்திரி வரும், மாசி மாதம் வருகிற சிவராத்திரி, வருகிற இருபத்தாறாம் தேதி சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். அதுபோக சீசன் நாட்கள் வந்தாலும் அன்றைக்கி குலதெய்வத்து கோயிலுக்கு போகலாம். சரியா? அது நம்மளுடைய சௌரியம் தான். சில பேர் ஞாயிற்றுக்கிழமை தான் போவாங்க, நாலு நட்சத்திரம்லாம் பார்க்க மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை எனக்கு லீவுன்னு போவாங்க.
இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் ஞாயிற்றுக்கிழமை தான் எடுத்துக்கிறாங்க. முகூர்த்த நாள்லாம் பார்க்குறது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் தான் அன்றைக்கி பண்ணிடுது. அன்றைக்கி அந்த மாப்பிள்ளை பொண்ணுக்கு நல்ல நாளாக, நட்சத்திரமாக, நல்ல லக்கணம் வருதா எதுவுமே பார்க்குறது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் வரணும், எல்லாருக்கும் லீவு, என் ஃப்ரெண்ட்ஸும் வரணும், என் கூட படிக்கிறேன் வரணும், வேலை பார்க்குறேன் வரணும், எல்லோரும் வரணும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிறாங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை விசேஷம் வைங்க, வேணாம்னு சொல்ல. ஆனால் அந்த நாள் வந்து அவங்கள அவங்க ராசி ராசிப்படி லக்கணப்படி சரியாக இருக்கான்னு பார்க்கணும். இன்றைக்கி அதெல்லாம் யாருமே பார்க்குறது இல்லை. ஈஸியாக எடுத்துக்கிறாங்க, மலிவாக எடுத்துக்கிறாங்க. திருமண காரியங்கள், இப்படி விசேஷங்கள், பூஜை புனஸ்காரங்கள் ரொம்ப முக்கியமானதுங்க. வாழ்க்கையில் வந்து வாழ்நாள் முழுக்க கூட வருது. சரியா? இதில் கோட்டையை விட்டுட்டு அப்புறம் எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னா என்ன செய்ய முடியும்? ஸோ ஞாயிற்றுக்கிழமையை தவிர்த்துருங்க. ஒரு ஜோசியர், நல்ல ஜோசியர்கிட்ட கொண்டு போய் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். முகூர்த்த நாளை வந்து நல்ல டேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். சரியா? ரெண்டு பேத்துக்கும் நல்லா இருக்கணும். லக்கண ரீதியாக, ராசி ரீதியாக, ஏழாம் இடம், நாலாம் இடம், ரெண்டாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம்லாம் பார்த்து, சுற்றி பார்த்து, அந்த ஓரை பார்த்து, படுப்பிச்சு பார்த்து, இதெல்லாம் பார்த்து முடிவு பண்ணால் தான் அந்த முகூர்த்தம் நல்லபடியாக இருக்கும். சரியா? அதெல்லாம் பார்க்கணும். ஞாயிற்றுக்கிழமை லீவு, எல்லாரும் கல்யாணம் வீட்டுக்கு வருவாங்க, சாப்பிட்டு மொய்யை செய்வாங்கன்னு நினைக்கக்கூடாது. நல்ல நாள் எந்த நாள் வருதோ அந்த நாள் தான் நமக்கு வந்து ஒரு திருநாளாக அமைய வேண்டும், முகூர்த்த நாளாக அமைய வேண்டும். அது மாதிரி நல்ல நாளை பார்த்து கோயில் வழிபாடு பண்ணலாம். அதுபோக வந்து பங்காளிகள், பங்காளிகளோடு தான் போய் கோயிலுக்கு போகணும். சும்மா தனியாக போகக்கூடாது. பங்காளிகள் போகணும். குறிப்பாக ஆண்கள் அதிகமாக இருக்கணும். சித்தப்பா மாயன், பெரியப்பா மாயன், பங்காளி, அங்காளி, பங்காளி, நம்ம கூட பிறந்தவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் கூட்டாக தான் போய் கோயிலில் கும்பிடணும். கூட்டு வலிமை தான் ரொம்ப, கூட்டு பிரார்த்தனைக்கு தான் கோடி பலன்கள். அதுக்கு தான் கோயில் கும்பாபிஷேகம்லாம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வைக்கிறாங்க. ஏன்னா அந்த கோயிலுக்கு ஒரு கூட்டம் வரும். கும்பாபிஷேகம் வச்சா தான் கூட்டம் வரும், திருவிழா நடந்தால் தான் கூட்டம் வரும். அதுக்காக தான் கோயில் அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு திருவிழா, திருமணியம், சாமி திரு திருக்கல்யாணம், தேரோட்டம் இதெல்லாம் நடக்குது. அப்போ தான் ஊர் சேர்ந்து கூடுவாங்க, ஊர் சேர்ந்து தேர் இழுப்பாங்க. அந்த கூட்டம் எந்த அளவுக்கு கூடுதோ அந்த அளவுக்கு அந்த கோயிலுக்கு ஒரு சக்தி வந்துடும். ஏன்னா எல்லாமே வந்து வைப்ரேஷன் தான், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அன்னைக்கு தேதிக்கு அந்த ஊரில் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, சுத்தமாக இருப்பாங்க. குளிக்காதவங்க கூட குளிச்சிருவான், துணிமணி சுத்தமாக போடுவான். ஒரு சில நல்ல காரியங்கள் நடக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அந்த இயற்கை அந்த அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் அந்த ஊரை வாழ வைக்கும். சரியா நேர்களே? ஊர் வாழ் ஊர் நல்லா இருந்துச்சுன்னா ஊரில் இருக்கிற மக்கள் நல்லா இருப்பாங்க. இதுக்காக தான் கோயிலில் வந்து அடிக்கடி ஒரு விசேஷங்கள் நடக்குது. அதுபோல் நீங்கள் வந்து குலதெய்வ குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது கூட்டாக போங்க. சரியா? கூட்டு பிரார்த்தனை வந்து கோடி பலன்களை கொடுக்கும். அங்கே நீங்கள் கூட்டாக போனீங்கன்னா அங்கே கிரகங்களுடைய அனுக்கிரகம் வந்துடும். தகப்பன் வழி சாமியை கும்பிட்றீங்க, தகப்பன் வழி சாமி தான் குலதெய்வம். தகப்பன்னாலே சூரியன் தான். ஸோ சூரியனோட ஆதிக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். அது ஆண்கள் மெஜாரிட்டியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சூரியனோட ஆதிக்கம் வரும். ஏன்னா சூன சூரியன் ஒரு ஆண் கிரகம். அதுபோக மாசி சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வந்து அந்த வழிபாடு பண்ணுறோம். சிவராத்திரி வந்து பனிக்காலம் முடிஞ்சு, மாசியில் வந்து பனிக்காலம் முடிஞ்சு உஷ்ணம் ஆரம்பிக்கிற நாள். இது சயின்டிஃபிக் சயின்டிஃபிக்காக நிரூபிச்சிருக்காங்க. அந்த ஸ்டோரிக்குள்ளே நம்ம போக வேண்டாம், அது வேண்டாம், அதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் உண்மைதான். மாசி சிவராத்திரி எதுக்கு வந்து சிவாலயத்தில் பூஜை நடக்கு அப்படின்னா, சிவன் வந்து நெருப்பு தழலாக இருக்கிறவர், நெருப்பு மேனி தான் சிவன், செந்தளிர் மேனியனே அப்படின்னு இருக்காங்க. சிவனாலே நெருப்பு தான், அக்னி அக்னியாக இருக்கிறவர் தான். ஸோ அந்த சிவனுக்கு கொண்டாடனால தான் சிவராத்திரி. அன்றைக்கி வந்து நெருப்புக்கு ஒரு வழிபாடு இருக்குது. ஸோ சூரியன் வழிபாடு அங்கே இருக்குது. அதுபோக அங்கே வந்து பங்காளிகளாம் ஒன்று சேர்றோம், சகோதரக்காரர்கள். பங்காளி என்ன, அண்ணன் தம்பி முறை தானே, சகோதரன் செவ்வாயோட அனுக்கிரகம் இருக்குது. அதுபோக அங்கே வந்து சந்திரன் வந்துடுவார். சந்திரன் என்ன, ரத்தத்துக்கு சொந்தக்காரர். சரியா? சந்திரன் ரத்தத்துக்கு சொந்தக்காரர். எல்லாரும் அன்பாக பாசமாக நேசமாக ஒரே மனசில் இருப்போம். ஒரே மனசில் அந்த தெய்வத்தை கும்பிடணும், விழாவை நல்லபடியாக சிறப்பாக செய்யணும்னா ஒரே மனநிலையில் இருப்போம். ஸோ மனம்னாலே சந்திரன் தான். ஸோ சூரியன், சந்திரன், செவ்வாய் இப்படி முக்கியமான மூணு கிரகங்களோட அனுக்கிரகம் அந்த பூஜை பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கும். அந்த குலதெய்வம் பூஜை பண்ணுறதுனால சூரியனோட அனுக்கிரகமும் சந்திரனோட அனுக்கிரகமும் செவ்வாயோட அனுக்கிரகமும் கிடைக்கும். அந்த பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது குரு அங்கே ஒரு பூசாரின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் குருக்களாகவும் இருக்கலாம், ஊர் பூசாரியாக இருக்கலாம், யாரோ ஒரு பெரியவராக இருக்கலாம். அவர் தான் அங்கே குரு. அந்த குருக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கி அவர் முறைப்படி அவர் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சுட்டு வரோம் பார்த்தீங்களா, அந்த குருவோட அனுக்கிரகம் கிடைக்கும். ஸோ குரு பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான் இந்த நாலு கிரகங்களோட அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். அது அந்த காவல் தெய்வங்கள் இருந்துச்சுன்னா சனி பகவானோட அனுக்கிரகம் கிடைக்கும். சரியா, ராகு கேதுகளோட அனுக்கிரகம் கிடைக்கும். ஸோ அந்த நவக்கிரகங்களோட அனுக்கிரகம் கிடைக்கணும்னா இந்த குலதெய்வ பூஜை ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த பூஜை குள்ள போய் பார்த்தோம்னா ஏகப்பட்ட சூட்சுமங்கள் இருக்குது. சரியா நேர்களே, அதை அறிஞ்சு அதை செஞ்சோம்னா நல்லபடியாக இருக்கும். செய்ய வேண்டிய முக்கியமான நாள் மகா சிவராத்திரி. சிவராத்திரினா இன்றைக்கி செய்யுங்க, கோயிலுக்கு போங்க, சக்கரை பொங்கல் வைங்க. சரியா, குலதெய்வத்த கோயிலில் வந்து சக்கரை பொங்கல் வைக்கணும். சில பேர் ஆடு மாடு கோழியெல்லாம் அடிப்பாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் அடித்து சாப்பாடு வச்சு சாப்பிடுங்க, வேண்டாம்னு சொல்லலை. இருந்தாலும் சம்பிரதாயத்துக்கு சக்கரை பொங்கல் வச்சுருங்க. சக்கரை பொங்கலை வந்து உங்கள் குலசாமிக்கு படையில வைங்க. எல்லா சாமிக்கும் பிடித்தமான ஒரு நைவேத்தியம் வந்து சக்கரை பொங்கல் தான். சரியா, அந்த இந்த சாமியாக இருந்தாலும் சரி, ஐயனாராக இருந்தாலும் சரி, மற்ற சாமி சுடல் மாட சாமியாக இருந்தாலும் சரி, எந்த சாமியாக இருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் சில பொருள் வைப்பாங்க. சரியா, அதெல்லாம் வச்சாலுமே சில பேர் சாராயம் கூட வைப்பாங்க சாமிக்கு. சாராயம் குடிக்கிற சாமியெல்லாம் இருக்குது, குலசாமியெல்லாம். எதுக்கு சொல்ல வரட்டோம்னா அந்த சாமி வச்சாலுமே சக்கரை பொங்கல் வைக்கணும். சக்கரை பொங்கல் வந்து இனிப்பான ஒன்று. சக்கரை பொங்கல் வந்து சூரியன் இருக்கிறாருங்க. அதனால தை மாதம் வந்து நம்ம வந்து சக்கரை பொங்கல் எல்லா வீட்லேயும் சக்கரை பொங்கல் வைக்கணும்னா தை ஒன்றாம் தேதி வந்து சூரியன் வந்து மகரத்தில் வந்து உத்தராயணத்தை நோக்கி போவார். சரியா, உச்சிவட்டம் நோக்கி போவார். அதனால சக்கரை பொங்கல் இல்லாமல் ஒரு பூஜை இருக்கவே கூடாது. சக்கரை பொங்கல் வந்து கண்டிப்பாக குலதெய்வ பூஜை அன்னைக்கு வச்சிருங்க. கொஞ்ச நாச்சும் வச்சிருங்க ஒரு சாஸ்திரத்துக்கு வச்சு. மற்றது உங்கள் சௌகரியத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு சா படையில் வச்சு சாப்பிடுங்க. அது போக வந்து குலசாமிக்கு வந்து வஸ்திரம் சாத்துங்க. ஆண் சாமினா துணி வாங்கி கொடுங்க, வேட்டி வாங்கி கொடுங்க, துண்டு வாங்கி கொடுங்க. பெண் சாமினா சேலை வாங்கி கொடுங்க. உங்கள் நேர்த்தி கடனை செய்யுங்க. ருத்ராட்சம் போடுறவங்க அன்றைக்கி போடலாம். சில பேர் ருத்ராட்சம் போடணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கு ஒரு நல்ல நாள் வேணும்னா சிவராத்திரி அன்னைக்கு போடலாம். ஒரு குருக்கள் மூலியமாக அதை போடணும். சரியா, அஞ்சு முகம் போடுறது நல்லது. எல்லாரும் ஜென்ரலாக அஞ்சு முகம் போடுறது ரொம்ப நல்லது. ஒரு முகம் போட்டிங்கன்னா அது வந்து குடும்பத்தில் இருக்க முடியாது, துறவியாக வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு முகம் போட்டோம்னா சம்சாரி, அர்த்தநாரீஸ்வரர். அது மாதிரி ருத்ராட்சத்தில் இருபத்தேழு முகம் இருக்குது. அதில் வந்து அஞ்சு முகம் போடுறது வந்து காமனாக எல்லாரும் போடலாம். ருத்ராட்சம் போடுறது ஒரு தனி கலை, அதுக்குன்னு நிறைய விதிகளை பின்பற்றணும். ஸோ ருத்ராட்சம் போடுறவங்க ஆசைப்படுறவங்க சிவராத்திரி அன்னைக்கு கோயிலில் வச்சு போடலாம். சிவன் கோயிலில் போடுறது ரொம்ப சிறப்பு. ரைட் சார், வேறு என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய சொல்லியாச்சு. சரியா நேர்களை, குலதெய்வத்தை பற்றி ரிஷபராசிக்கு ஓரளவு சொல்லியிருக்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது, அது சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் அடிப்படையாக என்ன செய்யணுமோ அது சொல்லியிருக்கிறேன் நான். வருகிற இருபத்தி ஆறாம் தேதி நடக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வரும். இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி வருது, பிப்ரவரி இருபத்தாறு. அடுத்த வருஷம் வேறு தேதியில் வரலாம். எப்போ வந்தாலுமே இதுதான் அதனுடைய சாராம்சம், இதுதான். சரியா, குலதெய்வத்து வழிபாடுடைய தத்துவம் இதுதான். இந்த தத்துவம் மாறப்போகிறது கிடையாது. மனிதன் நம்ம இருக்கிற வரைக்கும் இந்த வழிபாடு இருக்க தான் செய்யும். இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்படைவீர்கள். இப்பயே ரெடி பண்ணுங்க. வண்டி வாகனம் போகிறது, பிளானிங் பண்ணுறது, யார் யாரை பார்க்கணும், என்னென்ன செய்யணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்கள். நல்லபடியாக குலதெய்வத்தை கும்பிடுங்க. அந்த இறைவனோட அருள் கிடைக்கட்டும்.